கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே போதும்னு நெனைக்கிறோம். <clears throat> நான் இதுவரைக்கும் மலையனூரு, மருவத்தூர் எல்லாம் போனதே இல்ல. கோயிலுக்கு போகவும் இல்ல, இனிமே பார்க்கவும் இல்ல. அதனால வந்து அங்க போலான்னு இருக்கோம். பட்டு சவுண்டு கொற. மகேஷ் சிஸ்டர் தூங்கிட்டீங்களா? பாண்டிஜோதி அம்மா வாங்க லைவுக்கு. கோவிந்தராஜனா வாங்க. தேவா செல்லக்குட்டீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ் வரும் அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தான் லைவ்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆறுமுகம் அண்ணா. மலையனூர் எப்ப போறீங்க? எப்பெல்லாம் கன்ஃபார்மெல்லாம் இல்ல சிதம்பரம் சகோ. ஆனா கண்டிப்பா போகணும். தம்பிங்க லீவு முடியறதுக்குள்ள. முடிஞ்சா திருப்பதி ஒரு ஊர் அதுல. நாங்க வந்து விழுப்புரம்ங்க. நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்ற சொல்லுங்க. வஞ்சிபுரம் பஞ்சாயத்து. உங்கள் வீடியோ அனைத்தும் பார்ப்பேன் சகோதரி. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. இனிய இரவு வணக்கம். வாங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. மதுரை மாவட்டம் மேலூர் சகோதரி. அப்படியா? ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க பேசுறது சகோதரியா இல்ல சகோதரரா என்னன்னு தெரியல. ரொம்பவே சந்தோஷங்க. உங்களுடைய லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றிங்க. சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பா தொடர்ந்து ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட லைவுக்கு வந்து வாங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
உங்க ஊர் பக்கத்துல சிவன் கோவில் இருக்கா? எங்க ஊர்லயே இருக்கே சிவன் கோவில். பிரம்மாண்டமான கோவில் இல்ல. ஆனா கோவில் நம்ம ஊர்லயே இருக்கு சிவன் கோவில். லைக் போட்டு விட்டேன் சகோதரி. நன்றி. மிக்க நன்றி. எனது பெயர் பழனி. ஊராட்சி மன்ற தலைவர். அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சூப்பர், சூப்பர். சூப்பர் பழனி சகோ சூப்பர். மேலூர் தான் சொன்னீங்க. மேலூர். ம். மேலூர். மதுரை மாவட்டம் மேலூர். ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி பழனி சகோ. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா சொல்லுங்க. நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படி பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாப்பாடு முடிந்து விட்டது சகோதரி. நீங்கள் நம்ம வீட்ல சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்ல இன்னைக்கு சாதம், சாம்பார் தாங்க சாப்பிட்டாச்சு. வீட்ல அனைவரும் நலமா? ஆனா நீங்க ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோல கூட உங்களுடைய கமெண்ட் நான் பார்க்கவே இல்லையே! நீங்க கமெண்ட் பண்ணா மட்டும் தான் தெரியும், நீங்க வந்து நம்மளுடைய யார் வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் அனைவரும் நலம். Okay, okay. Super bro, super. ரொம்ப சந்தோஷம் ப்ரோ லைவுக்கு வந்ததுக்கு. வேலைகள் நல்லா போயிட்டுருக்கா?